இஸ்லாம் பெண்களை பத்தி என்ன சொல்லுது? இறைவேதமான குர்ஆன், இந்த ஒரே ஒரு புத்தகத்தை தான் இஸ்லாமியர்கள் எல்லாரும் பின்பற்றாங்க. அந்த புத்தகத்துல பெண்களை பற்றி அல்லாஹ் அதிக அதிகமா சொல்றான். அன்னிசா அப்படின்னு ஒரு அத்தியாயத்தையே இறக்கிருக்கான். அதுல பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கணும், பெண்களுக்கான சொத்துரிமைகள் என்ன, பெண்களுக்கான உரிமைகள் என்ன, வாழ்றதற்கான உரிமைகள் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குர்ஆன்ல அல்லாஹ் இறைவனுக்கு அஞ்சுதலை பத்தி பேசுவான். இறைவனுக்கு நீங்க பயந்துக்கோங்க, நல்ல செயல்களை செய்யுங்க அப்படின்னு. அதுல எந்த ஆண் பெண் வேறுபாடும் கிடையாது. வழிபாடு முறைகள்ல ஆண் பெண் வேறுபாடு இருக்கலாம், அதுவும் பெண்களுடைய நலனுக்காக மட்டுமே இருக்குமே தவிர வேற எந்த வேறுபாடும் இந்த ஆண் பெண்ணுக்கு மத்தியில இல்லவே இல்லை. ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறது ஒரு நற்செய்தி, ஒரு குட் நியூஸ் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு கூட ஆம்பளை பிள்ளை பிறந்தா அது ரொம்ப பெரிய கொண்டாட்டமாகவும், பொம்பளை பிள்ளை பிறந்தா அது சோகமாகவும் கருதக்கூடிய மக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு கிஃப்ட் நமக்கு கிடைச்சது அப்படின்னா அது எப்படி பாதுகாப்போமோ, அதை எப்படி சரியா நம்ம பராமரிப்போமோ, அதே மாதிரி பெண் பிள்ளைங்களை பராமரிக்கணும், அப்படிதான் பெண் பிள்ளைங்களை வளர்க்கணும் அப்படின்றத இஸ்லாம் சொல்லித்தருது.